ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல என்ன சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய மூன்று பொருட்களை வச்சு அந்த பொருள் வந்து நமக்கு எவ்வளவு உடம்புக்கு நன்மைகளை தருது, அந்த பொருட்கள்ல எவ்வளவு சத்துக்கள் இருக்கு, நமக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கியூர் பண்ண போகுது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த மூன்று பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கீங்களா? ஓகே, வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இந்த மூன்று பொருட்களையுமே ஒரு கலவையா மாற்றி அதை எந்த மாதிரி நம்ம உணவா உட்கொள்ளும் போது நம்ம உடம்புல ஏகப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வெந்தயம் பாத்தீங்க அப்படின்னாவே பேசிக்காவே வெந்தயம் குளிர்ச்சியான ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வெந்தயத்துல அதிகப்படியான இரும்பு சத்து இருக்கு, ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய பவரும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓமம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒண்ணு. அடுத்ததா கருஞ்சீரகம், மரணத்தை தவிர அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான பொருள் அப்படின்னா அது கருஞ்சீரகம் தான். இந்த கருஞ்சீரகம் மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும், ஆன்டி இன்ஃபிளமேஷனா செயல்படும், மூளை சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூன்று பொருட்களையும் நம்ம எந்த மாதிரி அளவுகள்ல எடுத்துக்கும் போது உடல்ல எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து கருஞ்சீரகம் பாத்தீங்க அப்படின்னா 50 கிராம் எடுத்துக்கணும், ஓமம் 100 கிராம் எடுத்துக்கணும், வெந்தயம் 250 கிராம் எடுத்துக்கணும். இதை எல்லாமே அடுப்புல லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா வறுத்துட்டு ட்ரையான ஒரு மிக்சி ஜார்ல நல்லா பவுடரா அரைச்சு எடுத்து வச்சுக்கணும். ரெகுலரா நான் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி நீங்க ரெகுலரா பயன்படுத்திட்டு வரும்போது உடல்ல நிறைய அதாவது கழிவுகள், நச்சுக்கள் இந்த மாதிரி இஷ்யூஸ் இல்லாமையும், அதாவது உடல் எடை குறையறதுக்கு, கொழுப்புகள் கரையறதுக்கு, கட்டிகள் கரையறதுக்கு, ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படுறதுக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாம ஆரோக்கியமா அற்புதமா வாழலாம். இந்த எடுத்து வச்ச இந்த பொருளை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லியும் நைட்டு டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம், அதாவது நார்மலான ஹீட் உள்ள ஒரு வார்ம் வாட்டர்ல, நார்மலான சூடு உள்ள தண்ணியில ஒரு ஸ்பூன் இந்த கலவையை நீங்க கலந்து ரெகுலரா குடிச்சிட்டு வரும்போது எக்கச்சக்கமான மாற்றங்கள் உடல்ல ஏற்படுறத நீங்க கண்டிப்பா உணர முடியும். அது என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த மூன்று பொருட்களும் கலந்த கலவையான நீரை நீங்க டெய்லியும் நைட்டு குடிச்சிட்டு வரும்போது உடல்ல எக்கச்சக்கமான மாற்றங்கள் ஏற்படும். என்னென்ன அப்படின்னா, பல வருடங்களாக நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள், அதாவது டாக்ஸின்ஸ் எல்லாமே நம்மளோட மலம், சிறுநீர், வியர்வை மூலமா வெளியேறும். அது மட்டும் இல்லாம கெட்ட கொழுப்புகள், அதாவது LDL, triglyceride இது எல்லாமே எரிக்கப்படும். இரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய அடைப்பு, கொழுப்பு கட்டிகள், இரத்த கட்டிகள் எல்லாமே கரையும். நம்ம உடல்ல மொத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுக்கள், கெட்ட கொழுப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லாவே எரிக்கப்படுறதையும் நம்ம உணர முடியும்.
நம்மளோட உடல் எலும்புகள் எல்லாமே வலுப்பெறத்துக்குமே இந்த நீரை குடிச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்புறம் பல பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன வயசுலயே தோள்கள்ல சுருக்கம், வறட்சி, அதாவது வயதான மாதிரி சில தோற்றம் ஏற்படுறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி எல்லாமே இல்லாம ரொம்ப தோல் மினுமினுப்பாகிறதுக்குமே இந்த கலவை கலந்த தண்ணீர் ரொம்பவே உபயோகமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம உடல் வலிமை பெறும், சுறுசுறுப்பா நம்ம இயங்க முடியும். கழுத்து, மூட்டு இந்த மாதிரி எந்த தேய்மான பிரச்சனைகளுமே இல்லாம எலும்புகள் ரொம்ப நல்லாவே வலுப்பெறும். அப்புறம் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை, ஹேர் ஃபால் பிரச்சனை, பற்கள், கண்கள், வயிறு இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாம சாதாரணமா இந்த ஒரு ஸ்பூன் கலவை கொண்ட இந்த 3 பொருட்களால நம்ம ரொம்ப ஆரோக்கியமா வாழறோம் அப்படின்னா கண்டிப்பா இதை நம்ம பயன்படுத்துறதுல, ரெகுலரா ஃபாலோ பண்றதுல எந்த தவறும் இல்லைங்களே. அப்புறம் இப்ப நிறைய நோய்களுக்கு நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது மாத்திரையாகட்டும், மருந்தா இருக்கட்டும், வேற எதுவா இருந்தாலும் அதனால ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை தடுக்கக்கூடிய பவர் இந்த அருமருந்துக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு சூப்பரா ஒரு தீர்வை கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த பொடியை யூஸ் பண்ணணும். நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். அப்புறம் ரத்த அழுத்தத்துல இருந்து குறைச்சுக்கிறதுக்கு, ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கும், உடல் எடையை குறைக்கிறதுக்கும், உடம்புல ஏற்படக்கூடிய தேவையில்லாத கட்டிகள், கொழுப்புகள் இது எல்லாமே கரையறதுக்கும் மறையறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 3 பொருட்கள் கலந்த இந்த கலவையை 3 மாதங்கள் நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த பனிகாலத்துல ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் பல பேருக்கும் ஏற்படும் இல்லைங்களா? அந்த தொந்தரவுகளை நம்ம வந்து நீக்கிறதுக்கான ஒரு முதிரை தான் இப்ப பார்க்க போறோம். என்ன முதிரை அப்படின்னா சுவாச முதிரை. இந்த முதிரையை நீங்க டெய்லி 15 நிமிஷத்துல இருந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 வேளையா நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துட்டு வரலாம். முதிரையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம பண்ண போற சுவாச முத்திரையை தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நம்மளோட கட்டை விரல்ல ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சுண்டு விரலை அந்த லாஸ்ட்ல ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்தது அதுக்கு மேல மோதிர விரலை ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கும் மேல இந்த கட்டை விரலோட நுனிய நடுவிரல் டச் பண்ணிக்கணும். இந்த ஆள்காட்டி விரல் வந்து ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இது வந்து இந்த மாதிரி பொசிஷன் உங்களுக்கு வானம் பார்த்து தான் இருக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் தான். அது மட்டும் இல்லாம முதுகு தண்டு வளையாம நேரா இருக்கணும். உடம்பும் மனசும் ரொம்பவே ரிலாக்ஸா இருந்து இந்த முதிரையை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது மழைக்காலம், பனிகாலம் இந்த மாதிரி காலங்கள்ல ஏற்படக்கூடிய சுவாச கோளாறுகள் நீங்கி ரொம்ப ஆரோக்கியமா நலமுடன் வாழலாம்.
தினமும் வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்துட்டு கோல்டு, காஃப், வீசிங், ஆஸ்துமா இந்த மாதிரி எந்த தொந்தரவுகளுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நீங்க டெய்லியுமே, அதாவது ஒரு நாளைக்கு 3 வேளை 2 to 5 minutes மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். வர்ம புள்ளி எப்படி பண்ணுவோம்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நம்மளோட கட்டை விரலுக்கு கீழே இந்த பார்ட் வந்து இந்த இஷ்யூஸ் இல்லாம தடுக்கக்கூடிய பார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். வலது கையிலயுமே அதே மாதிரி கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த தடிமனான பகுதி, இதை தான் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் இல்லாம தடுக்கக்கூடிய ஒரு பார்ட். இதை வந்து இந்த ரெண்டு பார்ட்டுமே உராயிற மாதிரி, அதாவது இந்த ரெண்டு பார்ட்டையுமே 2 to 5 minutes இப்படி ரப் பண்ணும்போது இந்த மாதிரி சீசன்ஸ்ல நமக்கு வரக்கூடிய இஷ்யூஸ் எதுவுமே இல்லாம தடுத்து ரொம்ப ஆரோக்கியமா வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா இந்த 3 வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே உடல்ல எவ்வளோ டிசீஸை வந்து நம்ம குணப்படுத்தலாம், எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படுது அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஆரோக்கியமான ஹெல்த் டிப் உங்களுக்கு ரெகுலரா வேணும் அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. நீங்க என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.